ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobhita, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobhika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா சண்டே vlog தான் வந்து பார்க்க போறீங்க. என் முகத்தெல்லாம் தூக்கம் தெரியும். ஏன்னா இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சண்டே தான் ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிருக்கோம். சரி, இன்னைக்கு என்ன செய்கிறோம்?
ஏன்னா அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம், அதனால
ம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். அதனால சரி இன்னைக்கு நேரமாக சமைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு செல்லு தூக்கிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு காலையில வெறும் வயிற்றுல இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சிக்கன் கடைக்கு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துட்டேன். அப்ப நம்ம வீட்டுல இன்னைக்கு சிக்கன்
சிக்கன் இல்ல, சிக்கன் ஈரல், அப்புறம் சிக்கன்
சிக்கன் ஈரலா? ஆ, சிக்கனு ஈரல்.
சிக்கன் ஈரல்.
நான் அது செய்ய போல. இன்னைக்கு நான் வேற ஸ்பெஷல் டிஷ் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன்.
என்னது
என்னது? சிக்கன் பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி.
அது?
பள்ளி அந்த தேங்காய் போட்டு இருந்துச்சுல்ல, அது இன்னைக்கு அதான் நம்ம வீட்டுல டிஷ்.
பள்ளிப்பாளையம் சிக்கன் பள்ளிப்பாளையம்மா.
ம்
அப்படின்னா ஈரலும் செய்யுங்க, அதான் சூப்பரா இருக்கும்.
ஏன் ஏய் கோழியோட ஈரல் கேட்டுட்டு இருக்கேன். நானே ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்ல. பாத்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு கிலோ வந்து பாத்தீங்கன்னா இது நாட்டுக்கோழி வந்து எடுத்து வந்திருக்கோம். இது வந்து நமக்கு அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சுடு தண்ணியில ஒரு தடவை கழுவிட்டு அப்புறம் மிஷின்ல எல்லாம் போடுறதுனால பாதி பாத்தீங்கன்னா அங்கேயே வெந்துடும், ஐம்பது பர்சன்ட். மிச்சத்தை மட்டும் நம்ம இங்க வேக வச்சா போதும். அதனால ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் பாத்தீங்கன்னா விட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம பள்ளிப்பாளையம் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறோம். அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி கிரேவி, இந்த ரெண்டே டிஷ் தான் பண்ண போறோம். டக்கு டக்குன்னு பண்ணலாம்.
சில்லி சிக்கனு
சில்லி சிக்கன்லாம் நாட்டுக்கோழிக்கு நம்ம சில்லி சிக்கன் வேணாம்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் வாங்கியிருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வதக்கிடலாம். கோல்டன் ப்ரௌன் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி
இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி.
மா
தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். சொல்லுமா,
அப்ப இந்த தக்காளி
அது வந்து பள்ளிப்பாளையத்துக்கு. ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் பள்ளிப்பாளையம் செய்யணும்.
பள்ளிப்பாளையம்
ரெண்டு தடவை கடையில் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அதனால வீட்டிலே ட்ரை பண்ணோம்.
மூணு தடவை
மூணு தடவை.
எப்போ சாப்பிட்டு மூணு தடவை?
ஏ தேங்காய் போட்டு சாப்பிடல, மறந்துட்டியா?
அப்படியா?
அம்மா, அக்கா வரவே இல்லைம்மாங்க.
எங்க வந்தாங்க?
இல்ல, ரெண்டு வாட்டி நம்ம சாப்பிட்டோம்.
ம் தேங்காய் ஃப்ரிட்ஜில் இருக்க ரித்திகா.
அக்கா ஆ அக்கா ரெண்டு வாட்டி தான் சாப்பிட்டாங்க.
இது நல்லா வதங்கிருச்சுனாவே அவ்வளோதான். நீ மசாலா மட்டும் சேர்த்தணும்.
நமக்கு நமக்கு
நீ பாட்டுக்கு இப்படி ரித்திகா, நீ இப்படி வச்சு இப்படி ஓப்பன் பண்ணி இந்த தேங்காய் கீழே கொட்டுவ. எல்லாத்துலேயும் தேங்காய் தான் இருக்கும்.
இருந்தா தாங்க.
அதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்துருக்குது.
ஏன் எங்கே கலந்துருக்கு இஞ்சி பூண்டு?
ஓ கலக்கலையா? ஓ அன்னைக்கு கலந்ததா? எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
நல்லா இருக்கான்னு பாரு. நல்லா இல்லையா? ஜில்லுன்னு இருக்கும். அங்கே போடு, அங்கே போடு. தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மட்டும் தான், ஒரே ஒரு கிரேவி தான் வந்து பார்த்திங்கன்னா வைக்க போகிறேன். இதை வந்து நான் இந்த கறியை எடுத்து நான் வதக்க போகிறதில்ல. அதாவது நம்ம ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, குழம்புல இருக்கிற கறி எடுத்து தனியாக மசாலா போட்டு ட்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தடவை பண்ணாமல் ஒரு ரெண்டு கிலோ வந்து கோழி எடுத்திருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ தான் வந்துச்சு. அதில் ஒரு அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட்டுக்காத பள்ளிப்பாளையம் செஞ்சுட்டு ஒரு கிலோ வந்து ஒரே குழம்பா வைக்க போகிறோம். சிங்கிள் குழம்பு தான், நோ சைடிஷ். பள்ளிப்பாளையம் வந்து சைடிஷ் தான் பாப்பா, சும்மா சொன்னேன். நூறுமா மசாலா போடலாம்.
ம் போடுங்க. நான் கலக்கட்டுமா?
சிக்கன் மசாலா இருக்கான்னு பாரு. சிக்கன் மசாலா வாங்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல.
வீட்டில் செஞ்ச மசாலா
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நாலு அஞ்சு நான் கலக்கிறேன்.
சுட்டுக்காதானே நீ கலக்கிற கலக்கிறன்னு சுட்டுட்டு. நவரு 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 நிமிஷம் நவரு.
பொட்டியா?
நீ எடுத்து எல்லாத்தையும் கீழே போட்டு திரும்ப அதை மேலே போட்டுட்டு இருக்கணும். கறி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூனு, மூணு குழம்பு மசாலா.
இதுக்கு முன்னாடி போட்டது குழம்பு மசாலா.
இப்போது இந்த மசாலாவெல்லாம் பார்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எடுமா மித்திகா, மஞ்சத்தூள் டப்பா எங்கே இருக்கா?
ம்
எங்கே மஞ்சத்தூள்? அத்துக்குள்ள தூக்கி வச்சுட்டுமா, அங்கேருந்து எடுத்துட்டு வா. அம்மா நீ ஓப்பன் பண்ணாதம்மா, கீழே போட்டுருவ. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
அம்மா ஏம்மா இதுக்கு மஞ்சத்தூள்னு பேர் வச்சிருக்காங்க?
மஞ்சள் கலர்
மஞ்சள் கலரில் இருக்குது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாம். நம்ம வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக வரல செய்யணுமா?
என்னமோ இவ்வளோ பிடிச்சிருக்கா? ம் அப்படியே காரமாக இருக்கும், அப்படி இருக்கும். சரி ஆறட்டும். இப்போ பள்ளிப்பாளையம் செய்யலாம்.
பள்ளிப்பாளையம் பாடு.
சோபா நரி குரங்கு வாசம்
நரி குரங்கு.
அது நரி கொழுந்து.
சோபால உட்கார்ந்து
அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மாமாவும் பேரை சொன்னா மறி கொழுந்து வாசம். அதுதான் என் மகன் நரி குரங்கு வாசம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இங்க பாரு, நரி குரங்கு வாசம் சோபால உக்காந்துட்டு நரி குரங்கு வாசம்.
இங்கே வா,
ஏன்னா அந்த குரங்கு வந்து
இங்க காமிசவி.
மீன் சாப்பிட்டுருச்சு.
சரி சரி. பாளையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம இவ்வளோ சேர்த்த போகிறதில்ல, இந்த தேங்காய் மட்டும் போதும். அதனால தான் தேங்காய் மூடியிலே அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இதான் வந்து நம்ம சேர்த்த போகிறோம்.
டெக்கரேஷன்.
டெக்கரேஷன் வேலை. மிச்சத்தை பிரிச்சுட்டு எடுத்து வைக்கணும். இல்லை
இப்போ நீ வந்து பெரிய ஸ்டாரா வருவா பாட்டில்.
என்னது
இப்போ பெரிய ஸ்டாரா வருவா.
அப்பதான் நான் ஸ்கேட்டிங்.
இவ பாட்டு பாடாலே சிரிப்பாங்க எல்லாம்.
இது? இது என்ன வரமிளகான்னு கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ஜெப்டோவில் ஆர்டர் போட்டு வாங்கினேன், காரமும் இல்லை ஒன்றும் இல்லை. இது என்ன மிளகானே தெரியல. இதை முடிக்கிறதுக்கு எங்களுக்கு போதும் போதும் ஆகுது. இதுக்கு போடலாம் பள்ளிப்பாளையத்துக்கு மிளகா. ஐயம்மா என்ன மிளகா பிக்கவே முடியல. ஒரு மிளகா.
நரி குரங்கு.
எங்க ஸ்மெல் வருது பண்ணிட்டீங்க.
போன வாரம் அப்படிதான் திருப்பி விட்டாங்க. இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தேங்காய் திருப்புறன்ட்டு சோபி அந்த ஜார் போடுறதுக்குள்ள இந்த பிள்ளைங்க சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு அப்படின்னு சுற்றி தேங்காய் அப்புறம் மொத்த கிச்சனில் பறந்துருச்சு. ஆயுத பூஜைக்கு தான் க்ளீன் பண்ணோம். எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா காலையிலே சாப்பாடு வந்து செஞ்சுட்டாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. என்னங்க வெந்துருச்சு. ஓகே, சரி நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாமா? இது கொஞ்சம் ஆறாத மாதிரியே இருக்கு, சூடாக இருக்குது. இதை மிக்சி ஜாரில் மாற்றி வச்சிடலாம். எங்கம்மா மிக்சி ஜாரு? ஏர்த்திகா போன வாரம் சொல்கிறதுக்கு இல்லை, அப்புறமா சொல்கிறேன். சரி, நம்ம இந்த மசாலா வந்து ஜாருக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கனும் பண்ணிடலாம். ஏர்த்திகா அங்கே வா, எந்திரிச்சு வா. ஏன் பொக்குன்னு உட்காந்துட்டு இருக்கேன்? ரித்திகா ஃபோன் பார்த்துட்டு இருந்தது. ஃபோனெல்லாம் பார்க்கக்கூடாது, வா வா பிளாக் எடுக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால் அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்துட்டு அப்படியே அப்படியே கொஞ்சமாக ஃப்ரிட்ஜ் வழியாக போய் அப்படியே வெளியில் போயிட்டு ஆ சைஸாக அப்படியே செல்லு பார்த்துக்கலாம். அதான் நம்ம பிளான். தேங்காய் நார் போட்டு குழம்பு வைக்கிறது.
ஆ, கை எரியுது.
கை கண்ணெரியும். சரி ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி வச்சுட்டு ஒரு பக்கம் பள்ளிப்பாளையம்.
அம்மா இருங்க இருங்க இருங்க.
ஏ நீ போன வாரமே திருப்பி விட்ட மாதிரி திருப்பி விட்றாத ஆத்தா, கொஞ்சம் கம்மு.
கரெக்டா போடுங்க.
ஆ திருப்பு. இதை வந்து பள்ளிப்பாளையம் பண்ணிவிட்டு இதை வந்து குழம்பு வச்சுக்கலாமா, இல்லை கொஞ்சம் சிக்கன் எடுக்கட்டுமா? இப்படி வச்சுக்கலாமா?
சூப்பரா இருக்குது. ஸ்மெல் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம் நான் இன்னும் குழம்பு வைக்கல.
ஆனா அது ஸ்மெல் அடிக்குது. இருங்க.
சிக்கன் வாசம் சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமா
குழம்பு கொஞ்சம் வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை
மா, சாம்பார் குழம்பு மாதிரி இருக்கு.
சாம்பார் நான் கூட அம்மாவை பற்றி பெருமையாக சொல்ல போகிறேன்னு நினச்சேன். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையம் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய். இது வந்து பஜ்ஜி சுட்ட எண்ணெய், அதனால அந்த கலரில் இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். வெயிட். மசாலா அரைச்சாச்சு. எப்படி இருக்கு இடமே? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். என்ன கா கறி குழம்பு கடுகு சேர்த்துறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போவே சொல்லிடுறேன், பள்ளிப்பாளையம் சிக்கன் எனக்கு பண்ண தெரியாது. வீடியோவில் பார்த்தா எல்லாருமே கடுகு போட்டுருந்தாங்க. அதனால் நானும் வந்து பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்குவேன். அது பொரியட்டும். அன்னைக்கு கடையில் சாப்பிட்டது எப்படி ரித்திகா இருந்துச்சு? என்ன சாப்பிட்ற? முந்திரியா?
ம்
ஏதாவது ஒன்று அரைச்சிக்கிட்டே ரித்திகா. மிக்சியை வந்து நீ தான் ரித்திகா வேகமாக அரைக்கிற. மிக்சி கிரைண்டரில் வேஸ்ட்டு. ஆ இப்போது அந்த கடுகு வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து இடிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, இடித்து தான் போடுறேன். அவங்க பேஸ்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைக்க மாட்டேங்குது. அதனால் இன்னொன்று இடித்து போட்டால் ஒரு தனி டேஸ்ட் வரும். நான் கேட்டேன்.
நம்ம ஊர் ஆட்டுக்கல்ல வச்சா சூப்பரா இருக்கும்.
ம் அப்போ ஆட்டுக்கல் இங்கேயே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், நீ சூப்பராக செய்வேன்.
ஆட்டுக்கல்லு, அம்மிக்கல்லு.
ஆ பேரெல்லாம் எப்படி இருக்கு உனக்கு தெரியுது? அதான் இந்த படத்தில் இட்லி கடை படத்தில் பார்த்தோம். ஆமாம் தானே?
ஆ
ஆ சரி ஓகே.
இட்லிலேயே ஆரம்பிச்சு இட்லிலேயே முடிச்சிட்டாங்க.
அந்த படமே இட்லி கடை தான் தெளிவாக சொல்லிட்டாங்களே. கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகா, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து
புதுமுகமானே நான் அறிமுகமானேன்.
நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அப்பா பார்க்கவே பயங்கரமாக இருக்கே. இந்தா நல்லா கா இந்த சைடு இந்த சைடு வந்து பாரு. ஏய் நீ இப்படி இப்படின்னா இங்கே தூ சுட்டுக்க மாட்டியா? கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக
லைட்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ போட்டீங்க.
கொஞ்சம் லைட்டாக இந்த இந்த உப்பு தண்ணி ஊற்றிக்கோ.
ஆ
நீ வாங்குறதுக்கு தான் வந்த. சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். எங்கம்மா போச்சு அந்த மஞ்சள் டப்பா தூக்கிட்டு ஓடு. எங்கே தான் இருக்கா?
புதுமுகமானே நான் அறிமுகமானேன்.
மஞ்சத்தூள் கம்முன்னு இருத்திக்கா. மஞ்சத்தூள்,
என்னது மிளகாத்தூளா?
குழம்பு மிளகாத்தூள்,
கரெக்ட்.
அப்புறமா சிக்கன் மசாலா,
அப்புறமேட்டு கடை மிளகாத்தூள்.
சிக்கன் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக
அம்மா காஷ்மீரினா காஷ்மீரில் செஞ்சாங்களா?
சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை இந்த மாதிரி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம இது ஒரு விசில் விட்டு வச்சுருக்கீங்களா சிக்கனு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கறி துணி எடுத்துக்கோ, வதக்கி விடுவோம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தேங்காய் பத்தாதாட்டுது, எனக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாமா?
என்னோட
போதுமா?
அம்மா என்னோட பேண்ட்டையே கழுத்து வழியாக மாற்றிட்டீங்களா?
ம் வேண்டாமா?
பேண்ட்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே.
நீ தான் போட மாட்டேங்கிற, போடாததுக்கு
இது வந்து பாதி பேண்ட்டு, அது ஒரு பாதி பேண்ட்டு, இது ஒரு பேண்ட், அங்க ஒரு ட்ரெஸ்.
இது வேகிறதுக்கு நம்ம இந்த சிக்கனோட தண்ணியே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த வேணாம், சிக்கன் தண்ணியை லைட்டாக சேர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை பண்ணி எடுத்தோம்னா என்னோட ஸ்டைலில் பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போதான் கழுவி கழுவி.
ஏன் நான் வந்து அவங்க பண்ண மாதிரி பண்ணுறேன், நான் வேறு மாதிரி பண்ணுறேன்.
ம்
கடையில் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களா? முந்திரிக்கு
ஆ
நல்லா காரமாக சூப்பராக இருக்குது. முந்திரி சாப்பிட்டு குழம்பு சாப்பிட்டா டேஸ்ட்டு மிக்ஸ் ஆகிடாப்புல இருக்கா? சரி ஓகே, இது நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் போயிட்டு குழம்பு வைக்கலாம்.
ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆனால் கொஞ்சம் காரம்.
கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையத்துக்கு இப்படி தான் சேர்த்தணும் அப்படின்னு நான் சொல்லுவேன், நம்பாதீங்க. கருவேப்பிலை சேர்த்து மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்குவேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்னா அப்படி தான் எல்லாம் மறந்து மறந்துருக்கும். கடைசியாக மட்டும் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
வா
நூறுமா இப்போது குழம்பு வைக்கலாம். நவரு தண்ணி வந்து நம்ம எந்த தண்ணி சேர்த்துருக்கோம்னா சிக்கன் வேக வச்ச தண்ணியே சேர்த்து அப்படியே வேக வச்சாச்சு. இது சிம்மில் வச்சிடலாம், அது பாட்டுக்கு அப்படியே சுண்டட்டும். இங்கே வந்து நம்ம குழம்பு வைக்கலாம். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு போல். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நானே ஓடி விட்டேன். ஐயோ அப்பா தெரிக்குது மேலே. இது நல்லா வதங்கட்டும். சிம்பிள் டிஷ், ஆனால் பக்கா டிஷ். உண்மையாகவே பள்ளிப்பாளையம் வேற லெவலில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் நான். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா மசாலாலே அரைச்சாச்சு. வெங்காயம் தக்காளி ந இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா தூக்கி இதில் ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். அதுக்குள்ளே இப்போ நான் என்ன வேலை பண்ண போகிறேன்னா, இந்த அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ரெண்டு பாத்திரம் இருக்குது, அதை கழுவி வச்சுட்டோம்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சீக்கிரமாக சமைக்கிறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். நாங்கள் ஒரு நாலு பேர், மூணு பேர், என்னோட சேர்த்து நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா மீட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்டுனா இந்த ஊர் ஃப்ரெண்டு இல்லை, நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது ரெண்டாவதுலேருந்தே காந்தி நிலைய ஸ்கூலில் ஆத்தூரில் படித்த பிள்ளைங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வழியாக எங்களையே அறியாமல் எல்லோரும் கோயம்புத்தூர் வந்து செட்டில் ஆயாச்சு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரொம்ப பேசணும், அப்புறம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். சூழ்நிலைகள் ஒத்து வரவே இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பிளான் போட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு வழியாக இன்னும் ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட் பண்ண போகிறோம். வெளியில் எங்கேயும் மீட் பண்ணல. ஃபஸ்ட்டு மீட்டை வந்து வீட்டில் போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வேக வேகமாக சமைச்சு அவங்கவுங்க புருஷன் பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு வருவாங்க. நான் வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
ரித்திகா போய் குளி, டைம் ஆச்சு, கிளம்பலாம், சாப்பிட்டு கிளம்பலாம். மசாலா கொஞ்சம் கம்மியாகவே அரைச்சிருக்கலாம் போல். எப்பயும் வழக்கம் போல் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணுற நேரத்தையே பண்ணிட்டேன். மசாலா சேர்த்துன உடனே தூக்கி நம்மளோட சிக்கனை கொட்டுறோம். எல்லாம் ஒரே நேரத்தில் வேக வைக்கிறோம், அவ்வளோதான். சிம்பிளோ சிம்பிள் டிஷ். எப்படி நம்மளோட பிளான்? நம்ம எங்கே வெளியில் போனாலும் வீட்டில் புருஷங்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு போகணும். அப்போ தான் இன்னொரு நாளைக்கு வெளியில் போகிறோன்னா விடுவாங்க, இல்லை விட மாட்டாங்க. அதனால் சமைச்சு வச்சிடணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சமைக்கிறேன், இல்லைன்னா சமைக்க மாட்டேன். வெளியில் சாப்பிட்ருங்க அப்படின்ட்டு. பதினொன்றரை மணிக்கு எல்லோரும் பிளான் பண்ணியிருப்போம். இது இந்த மசாலா ஊற்றியப்ப குழம்பு நாலு நாளைக்கு வர மாட்டேங்குதே, நாட்டுக்கோழி குழம்பு. கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோ. இன்றைக்கின்னு பார்த்து வீட்டில் யாரும் இல்லாத அன்னைக்கு ஒரு சட்டி குழம்பு வைக்கிறேன், மற்ற நாள் வைக்கிற குழம்பு பத்த மாட்டேங்கிறேன். சரி ஓகே, நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம். இது நல்லா கொதி வந்து கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு பள்ளிப்பாளையம் தான் பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்கவே. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம பள்ளிப்பாளையம் வேணுமா வேணாமா?
பள்ளியோட பாளையம்
பள்ளின்னா பள்ளி இல்லை பாப்பா, பள்ளிப்பாளையம் இந்த ஊர். பள்ளிப்பாளையம் வேணும்னா வீட்டை பூரா லைட்டை போட்டு கூட்டு. நீ லைட் இல்லாம கூட்டினாவே வீட்டுல குப்பை போகாது.
வேண்டாம்.
லைட்டு போடாம கூட்டினா வீட்டுல குப்பை அப்படியே இருக்கும் போ.
லைட்டு போட போட்டு போது லைட்டு போட்டு விடணும். என்னதான் சொல்றீங்க?
லைட்டு இப்போ இருட்டா இருக்குன்னு இல்ல, லைட்டு எரியறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல குப்பை இருக்கும். நீ அப்படிதான் கூட்டுவ. இதுல நீ லைட்டு போடாம கூட்டினீங்கன்னா குப்பையே போவாது. நீ சீமாரி இப்படி இப்படின்ட்டு வருவ. எங்க பாப்பா இந்த வீடு கூட்டுறது எப்படின்னா இதாங்க பாருங்க, இடுப்பு வளையாது, கால் கூட குனியாது.
அம்மா நான் கூட முடியல.
ஏன் ஸ்ட்ராங்?
இப்படி இப்படி உட்கார சொல்றீங்களா என்ன?
ஏ கூட்டுக்குள்ள போய்
அம்மா இப்படி பண்ண சொல்றீங்களா? இப்படி இப்படி இப்படி
இங்க பாரு இப்படி.
இப்படி தானே பண்ண முடியும்.
ஏய் அப்படி இல்லை, அப்படி கூட்டு.
அந்த
ம் இந்தா பார்த்து விளக்கமா இருக்கு வலிக்கு போகுது போ.
இப்படியா?
சரி போ, லைட் போட்டு எல்லா ரூம்லையும் கூட்டு.
வழக்கு மார்க்க வைக்கக்கூடாது, வீட்டுக்கு வைக்கக்கூடாது, சும்மா இருக்க.
அந்த மாதிரி தான் கூட்டணுமா? நான் பெத்த மாவுல பார்த்தீங்களா, எங்கள் சோபி வேலை வைக்கிறப்போ நான் என்ன பண்ணுவேன்னா வேலை வச்சுட்டு சிரிக்க மாட்டேன். சோபி போய் செய் போ அப்படிமா. அந்த பிள்ளை பார்த்து சிரிக்கும். அந்த டைம் நம்ம சிரித்தோம், அம்மா நான் செய்யலுமா அப்படின்ட்டு போயிடும். அதனால சிரிக்காம போய் செய் பாப்பா. அப்படிதான் அம்மாங்கெல்லாம் வேலை வாங்கணும், வேற வழி இல்லை. ஐயோ பள்ளிப்பாளையம் தீந்துச்சா? இல்லை இல்லை. ஓகே, நம்மளோட பள்ளிப்பாளையம் ரெடி. இங்கே பாருங்க, இந்த ட்ரையே போதும். ஒரு சவுண்டு கேட்கும், அது வேற ஒன்றும் இல்லை, அந்த இந்த வெளியே அவுட்லெட்டு ஃபேன் ஓடிட்டு இருக்கு. உப்பு செக் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் சூப்பராக இருந்துருச்சு.
ஆஹா, பள்ளிப்பாளையம் கண்டுபிடிச்சவரே தோற்று போயிடுவார் என்னோட பள்ளிப்பாளையத்தில். அந்த அளவுக்கு டேஸ்ட். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். டெக்கரேஷன் வேறு. ஐயோ செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. அன்னைக்கு கடையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. அப்போ நான் ஹோட்டல் கடை வைக்க கரெக்டாக இருப்பேன். சூப்பராக இருக்கு. ரித்திகா, அந்த பிள்ளை வந்து சாப்பிடுறது நல்லா இல்லைங்கம்மே. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்மளோட சண்டே வேலையும் முடிஞ்சது, சமையலும் முடிஞ்சது. வாங்க என்ன சமைச்சிருக்கேன் எத்தனை தடவை சொல்லுவேன்னு கேட்பீங்க, இருந்தாலும் நான் காமிப்பேன். ஏன்னா எனக்கு பள்ளிப்பாளையம் சாப்பிட வந்திருக்கேன். இங்கே பாருங்க, பள்ளிப்பாளையம் நல்லா தேங்காய்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்ப்பாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி குழம்பு. ஆ பள்ளிப்பாளையம்னு சொன்னேனே, நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் அது. இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு, சாப்பாடு ரெடி. இப்போ நம்ம சாப்பிட்லாம் வாங்க போகலாம். நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
இது இது குழம்பு சூப்பராக இருக்கா?
பள்ளிப்பாளையம். சூப்பராக இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பும் பள்ளிப்பாளையம் சிக்கனும். இந்த வீடியோ இதை முடிச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
கோழி எமோஜி போட்டுருங்க.